மேடல் நிக்க சகோரன் எல்லாரையும் பார்க்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு அதாவது உண்மையிலே வந்து என்னங்க இங்க பார்த்தாலும் ஒரே ஒரே நம்ம கட்சி கலந்துதான் தெரியல தவிர யாருமே தெரிய இருக்கீங்களா அப்படின்

என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார் அப்படியே நான் பார்த்திருக்கேன் அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே என்ன வேலை டைரக்டர் அந்த வாங்கி அத பொறுமையா கட்டுப்படுவாரு அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு அழகா அதை அழகாக வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனாவிய அவர் அவரு கலைஞருடைய பேர் அல்லவா ஜாதார மனதில்லையாரு நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவி இன்னைக்கு அரசியலில் இறங்கி அரசியல் தான் அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தோன்னா அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு சினிமா பாணி அவர் முகத்துல பார்க்கவே முடியாது இப்ப அது மாமன்னோட முடிஞ்சு இனிமேல அவர் முகத்துல சினிமா மொழிய பார்க்க முடியாது அவருடைய பணி என்னன்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் மாண்பு மாண்பு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புள்ள எப்படி இருக்கும் பின்னி எடுக்கும் அதனால மக்கள் பண்ணி அழகா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்க அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகா போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் தந்து சொல்றேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சுருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணியிருக்காரு என்னவோ பண்ணிருக்காரு ஒரு விஷயத்த மட்டும் இங்க எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்கு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு பூரா சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்க கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்க அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்கள் உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்க பாருங்க இப்ப நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா இருப்பார் நம்ம தமிழக தமிழகம் முமச்சரு ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்க கலைஞர் ஐயா செய்ய முடியலாம் ஆம்பளை தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசுல கட்டி பத்து வயசு கட்டி கொடுப்பான் பதினெட்டு வயசுல கட்டி கொடுப்பான் இருஷம் கட்டி கொடுத்துருவான் ஓடி நோட்டை உனக்கு சொத்துன்னு சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடச்சார் வரேன் கலைஞர் உடச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்கான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்க வீட்ல இந்த பிரச்சனை வரல அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சுருக்காருனா பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் கண்டிப்பாக நீங்கள் போட்டுருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழக முதலமைச்சர் வரப்பொழுது ஐயா மாண்பு ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா

எார்கள் ஜெகிச்சு வெற்றி பெற்று முதல் முதல் பரிசாரும் வாங்கணும் சாதன இல்ல ஒரு வரி மட்டும் சொல்லினேன் அவருக்காக ஒரு ஒரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்து பாடுறாங்க

ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிலமிற்று அது நீதி வரவில்லையே நின் வாழை தொடுத்து ஒன்று நேர்மையுன்னு பண்ணாது என்ன நான் மாமன்னுலையும் பாடி இருக்கேன் மாமன்னுலையும் அவருக்கு அவருக்காக மாமன்னை பாடின பாட்டு அந்த பாட்டு அந்த பாட்டு பாடிருப்பேன் ஒரு பாட்டுமே பாட்டு என்ன சுற்றி பகை வந்து நுழு திருநாளை வெட்டி தோள் கொண்டு முடி பாய் அது ஐயா அவர் பாருனேன் உதயம் சாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பான் ஆனா இங்கே யார் என்ன பண்ணாங்க உடனே பகுத்துல சாப்பிட்டாவே ஆப்போ வைப்பாரு அவர் உதயம் சார்ட்ட நான் நான் பார்த்தேன் ரொம்ப நெருங்கி நான் சும்மா கிடையாது கேப்பு விட்டு ஒரு பத்து கேள்வி பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால அவற்றையெல்லாம் ஒன்று நடக்காது சுற்றி நிற்கிற பூரம் பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே உங்களோட மக்கள் கூட வேலை வாங்குறவங்க மக்களோட மக்களா வேலை வாங்குறதுக்கு தான் எனக்கு யாரெல்லாம் அலையுது இறங்கி உள்ள தைரியமா போவாங்க பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கரதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது நானும் ஒரு ஓரமா இருக்கேன் என்ன கேட்டுக்கிய வாழ்க வாழ்க வெற்றி வெற்றி நாளை நமது நல்ல பாட்டு பாண்டீங்க நான் முடிக்கல அத முடிக்கல அத கடைசி வரிய விட்ட உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கொண்டு துடிப்பான் பகை வந்து சூழும் திருநாளை வெற்றி தோல் கொண்டு முடிப்பா வெற்றி தோல் கொண்டு நன்றி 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 நன்றி